வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் தொடங்கி சில நாட்கள்லேயே இப்போது சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழில் ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் veetuku veedu vasappadi சீரியல். இந்த சீரியலோட Telugu ரீமேக்காக தான் மே மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் ஜானகி சம்சாரா. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு தான் தமிழ்லேயுமே இந்த சீரியல் வந்துச்சு. இதே போல் தெலுங்குலேயும் இந்த சீரியல் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு தான் வந்துச்சு. இந்த நிலையில் தமிழில் veetuku veedu vasappadi serial 3.03 TRP ரேட்டிங்கோட ஓரளவுக்கு டீசெண்டான டிஆர்பி ரேட்டிங்கோட தான் இருக்குது. ஆனால் தெலுங்கில் இவங்க நினச்ச மாதிரி டிஆர்பி ரேட்டிங் கிடைக்கல. இந்த நிலையில் மே மாதம் கடைசியில் தொடங்கப்பட்ட இந்த சீரியல் ஒரு சில மாதங்கள்லேயே முடிவடைஞ்சிருக்கு. தமிழில் திரவியம் அவர்கள் நடிக்கிற போலவே தெலுங்குலையுமே பெரிய பெரிய சீரியல் நடிகர்கள் தான் நடிக்கிறாங்க. ஆனால் திடீர்னு இந்த முடிவு ஏன் வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கு குறைந்த டிஆர்பி ரேட்டிங் மட்டும்தான் காரணம்னு சொல்ல வராங்க. தமிழில் veetuku veedu vasappadi சீரியல் இப்போதைக்கு முடிக்கிற ஐடியாலாம் எதுவும் இருக்கிற மாதிரி யாரும் எதுவும் சொல்லலை. நீங்கள் veetuku veedu vasappadi சீரியல் பார்க்குறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி கிளிக் பண்ணிடுங்க.